Stone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
டெஃபினட்டா பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி விஜயும் தேவை, சீமானும் தேவை. ஏன்னா seeman அவர்கள்கிட்டையும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு, அதே மாதிரி விஜய் அவர்கள்கிட்டையும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு. ஸோ இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகளெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் பாஜகவுக்கும் இருக்கு, அதிமுகவுக்கும் இருக்கு. TVK நியூஸ்ல ஒரு டிபேட் பண்ணப்படக்கூடிய ஒரு பார்ட்டியா இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு பேசு பொருளா இருக்காங்க அவங்க. ஸோ அதை அவங்க விரும்புறாங்க. TVK பொறுத்தளவில் அவங்க நினைச்சாங்கன்னா ஒரேடி அதுக்கெல்லாம் தெளிவாக ஒரு முடிவு கட்டிடலாம், நாங்கள் தனியாக தான் போவோம், எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது அப்படின்னு டக்குன்னு ஒரு ஷார்ப்பான ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடலாம். பட் அவங்களுக்கு இந்த மாதிரி டிபேட்லாம் போயிட்டு இருக்கிறது அவங்க நல்லது. ஏடிஎம்கே, பிஜேபி, அது போக பிஎம்கே உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, டிஎம்டிகே உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்தாலே ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் தான். பட் சிக்கல் என்னன்னா வெளியே seeman ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டோட இருக்காரு, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ். விஜயும் வெளியில நின்னாருன்னா அவருக்கும் ஒரு ஃபைவ் டென் பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கும்.
TVK தலைமையில் தான் மெகா கூட்டணி அமைக்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. எங்களுடைய தலைமையை, எங்களுடைய தலைவர் தலைமையை ஏற்று எந்த கட்சி வந்தாலும் அவங்கள நாங்கள் வந்து ஏற்றுக்குவோம், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு.
TVK தலைமையில மெகா கூட்டணிக்கான சாத்தியமே கிடையாது. மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ண முடியாது. மேபி சில ரொம்ப சிறிய கட்சிகளை வேணா நீங்க சேர்த்து ஒரு பேருக்கு ஒரு கூட்டணின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணலாம்.
திமுகவை வீழ்த்துவதற்காக அனைத்து கட்சிகளுமே வந்து அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை பேசுவதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரியோ பாஜக பாஜகவோட தேவைக்கு ஏற்ற மாதிரியோ எல்லாரும் சேர்றதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஏன்னா பாஜகவுக்கு இப்போ நார்த்ல சீட்ஸ்லாம் கம்மியாக இருக்கு. யூபியில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு சீட்ஸ் வின் பண்ணல. டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க எதிர்பார்த்த மாதிரி சீட்ஸ்லாம் ஜெயிக்க முடியல. டுவெண்ட்டி நைன்ல நார்த்ல நிறைய சீட்ஸ் இன்னும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விஜய் அவர்கள் பொலிட்டிக்கலா டேமேஜ் யாருக்கு ஏற்படுத்த போறாருன்னு பார்த்தோம்னா,
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங் தூகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய ஊடகவியலாளர் திரு gabriel devadoss அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவுடன் கூட்டணி இல்லை என விஜய் வந்து சொல்லட்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அந்த கட்சியில வந்து கட்சியின் துணை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய சிடிஆர் நிர்மல்குமார் வந்து சொல்லியிருக்காரு, பாஜகவுடன் கூட்டணி இல்லை, திமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு. ஆனா தமிழிசை சொல்கிற விளக்கத்தை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? அப்போ விஜயோட இம்பாக்டை வந்து பாஜக வந்து உணர ஆரம்பிச்சிருக்கு.
டெஃபினட்டா பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி விஜய் தேவை, விஜயும் தேவை, சீமானும் தேவை. ஏன்னா seeman அவர்கள்கிட்டையும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு, அதே மாதிரி விஜய் அவர்கள்கிட்டையும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு. ஸோ இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகளெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் பாஜகவுக்கும் இருக்கு, அதிமுகவுக்கும் இருக்கு. பட் இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, என்டிகேவை உள்ள கொண்டு வர முடியாது. அந்த முயற்சிகள்லாம் கையில் எடுத்தாங்க, அது தேவையில்லாத முயற்சி தான், கையில் எடுத்தாங்க. பட் அவங்களுக்கு வேற வழி இல்லை, முயற்சி பண்ணி தான் ஆகணும். எலெக்ஷன் வரும்போது முயற்சி பண்றாங்க, அது வேலைக்கு ஆகலை. ஸோ ntk வேலைக்கு ஆகலைன்னு விட்டாச்சு. இப்போ வேற இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் tvk தான். டெஃபினட்டாக அவங்க டிவிகேவை உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. டிவிகேவை உள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த அலையன்ஸ் வந்து ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸ் அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். பாஜக அதிமுக tvk அலையன்ஸும் ஒரு வெற்றி கூட்டணி அப்படின்ற ஒரு இமேஜை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் அந்த இமேஜை ஏற்படுத்தியாச்சுன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் ஃபுல்லா அந்த அலையன்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஸோ திமுகவை வீழ்த்திடலாம், இந்த கூட்டணிக்கு ஓட்டு போட்டோம்னா திமுகவை வீழ்த்திடலாம் அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த நம்பிக்கை மக்கள் மக்களுக்கு ஏற்பட்டா என்ன ஆகும்னா என்டிகேவால கூட பெரிய அளவுல ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை பிரிக்க முடியாது. ஏன்னா மக்கள் இப்படி தானே யோசிப்பாங்க, திமுகவை வீழ்த்தணும்னா இந்த அலையன்ஸுக்கு தான் நம்ம ஓட் போடணும், ntk ஓட் போட்டோம்னா நம்ம ஓட்டு வந்து வேஸ்டா போயிடும்னு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தணும் அப்படின்றதுதான் பாஜகவோட விருப்பமா இருக்கு.
இப்போ அமித்ஷா போடுற கணக்கெல்லாம் இது மாதிரி தான் யோசிக்கிறாங்க.
கண்டிப்பா இதுதான் அவங்க யோசிப்பாங்க. என்டிகேவை தூக்கி உள்ள போட்டாச்சுன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை பெரிய அளவுல கன்சாலிடேட் பண்ணிடலாம், அதுதான் அவங்களோட நோக்கமா இருக்கு. ஆனா விஜயை பொறுத்தளவுல அவர் உள்ள வரமாட்டாருன்றதான் என்னோட பார்வை. ஆனா அவரு அதை ஓப்பனா சொல்லாமே ஏன் குவைட்டா இருக்கார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப என்டிகேவை பொறுத்தளவுல ntk அதிமுகவோட கூட்டணி வைக்க போகுது, இல்லைன்னா ntk பாஜகவோட கூட்டணி வைக்க போகுதுன்ற செய்தி வரும்போது ntk குயிக்காக தெளிவுபடுத்துறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா அந்த அந்த செய்தி, அந்த மாதிரியான செய்திகள் என்டிகேவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ntk அவங்க கொள்கையில இருந்து சமரசம் பண்ணிக்கிட்டாங்க, தமிழ் தேசியத்தை விட்டுட்டு அவங்க டைவர்ட் ஆகி போயிட்டாங்கன்ற ஒரு இமேஜை ஏற்படுத்தும். அதனால என்
இல்லை, இந்த மாதிரி ஒரு கேள்விகள் வரும்போதெல்லாம் அக்கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களே ஓப்பனாக அவங்க உடச்சு பேசிடுறாங்க, தனித்து தான் போட்டிடுறோம்,
அதான் சொல்ல வரேன், அந்த தேவை அவங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரியான செய்திகள் என்டிகேவுக்கு டேமேஜ் ஏற்படுத்துது. அதனால அந்த தலைவர்களை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க, உடனே வந்து தெளிவுபடுத்திடுறாங்க. பட் டிவிகேவை பொறுத்தளவுல அந்த மாதிரியான செய்திகளால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இப்ப tvk பாஜகவோட போக போகுது அப்படின்னு சொல்றதுனால tvk தொண்டர்கள்லாம் கோவப்பட போறாங்களா? இல்லைன்னா அதிமுகவோட tvk போக போகுதுன்னு சொல்றதுனால அதி அவங்க tvk தொண்டர்கள்லாம் கோவப்பட போறாங்களா? அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு கவலையும் கிடையாது. அவங்களுக்கு விஜய் நம்ம தலைவர், அவர் யா எந்த பக்கம் கை காட்டினாலும் நமக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்றதுதான் அவங்களோட பார்வை. ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ரூமர்ஸ், இந்த மாதிரியான செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கிறது டிவிகேவுக்கு நல்லது. tvk நியூஸ்ல ஒரு டிபேட் பண்ணப்படக்கூடிய ஒரு பார்ட்டியா இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு பேசு பொருளா இருக்காங்க அவங்க. ஸோ அதை அவங்க விரும்புறாங்க. டிவிகேவை பொறுத்தளவுல அவங்க நினைச்சாங்கன்னா ஒரேடி அதுக்கெல்லாம் தெளிவா ஒரு முடிவு கட்டிடலாம், நாங்க தனியா தான் போவோம், எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது அப்படின்னு டக்குன்னு ஒரு ஷார்ப்பான ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடலாம். பட் அவங்களுக்கு இந்த மாதிரி டிபேட்லாம் போயிட்டு இருக்கிறது அவங்க நல்லது.
அதை விரும்புறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு டேமேஜ் எதுவும் ஏற்படாது. நான் சொன்ன மாதிரி அவங்க கட்சிக்கு எந்த டேமேஜும் ஏற்படாது, பிளஸ் லாபம் தான். மீடியால நீங்க ஒரு பேசு பொருளா இருக்கீங்க, ஸோ அதனால பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பட் இப்போ அவங்கள பொறுத்தளவுல பிஜேபி ஏடிஎம்கேவை பொறுத்தளவுல டிவிகேவை எப்படியாவது உள்ள கொண்டு வரணும், அந்த தேவை இருக்கு. உள்ள கொண்டு வந்தாதான் அது ஒரு ஃபார்மிடபிளான ஒரு அலையன்ஸா இருக்கும். ஏன்னா இப்பவே ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் தான் ஏடிஎம்கே பிஜேபி, அது போக பிஎம்கே உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, டிஎம்டிகே உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்தாலே ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் தான். பட் சிக்கல் என்னன்னா வெளியே seeman ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டோட இருக்காரு, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்.
ஆ
விஜயும் வெளியில நின்னாருன்னா அவருக்கும் ஒரு ஃபைவ் டென் பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கும். ஸோ இப்ப விஜய் seeman ரெண்டு பேரும் தனியா இருக்கும்போது அவங்கள மீறி அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும்.
சொல்லுங்க.
அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு கேம். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தவங்களை உள்ள கொண்டு வரணும். seeman இல்லைன்னு ஆகி போச்சு, சரி முடிஞ்ச அளவுக்கு விஜயை கொண்டு வருவோம் அப்படின்ற லாஸ்ட் ஆப்ஷனை ட்ரை பண்றாங்க. பட் அதுவுமே சாத்தியம் இல்லைன்னு தான் பாக்குறேன். ஏன்னா விஜய் அலைன்ஸுக்கு போக மாட்டார். விஜய் அலைன்ஸுக்கு போனார்னா அது அவருக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஏன்னா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல யங்ஸ்டர்ஸ் ஓட் போடுவாங்க.
இல்லை, அவங்க கட்சியில நிறைய பேர் வந்து சொல்றாங்க, ஸ்போக்ஸ் பர்சன்லாம் tvk தலைமையில் தான் மெகா கூட்டணி அமைக்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. எங்களுடைய தலைமையை, எங்களுடைய தலைவர் தலைமையை ஏற்று எந்த கட்சி வந்தாலும் அவங்கள நாங்கள் வந்து ஏற்றுக்குவோம், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறது இது பாசிபிலிட்டியா?
டிமிக் tvk தலைமையில மெகா கூட்டணிக்கான சாத்தியமே கிடையாது. மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ண முடியாது. மேபி சில ரொம்ப சிறிய கட்சிகளை வேணா நீங்க சேர்த்து ஒரு பேருக்கு ஒரு கூட்டணின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணலாம். ஆனா மெகா கூட்டணிலாம் ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா டிவிகேவோட இப்ப let's say VCK போய் அலையன்ஸ் வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். விசிகேவுக்கு நிறைய சீட்ஸ் அவங்க கொடுப்பாங்க, ஆனா வின்னிங் சீட்ஸாக கன்வெர்ட் ஆகாது. பிஎம்கேவுக்கும் அதே தான். இப்போ பிஎம்கே போய் டிவிகேவோட போய் அலையன்ஸ் வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ஓகே, நீங்க பிஎம்கேவுக்கு நிறைய சீட்ஸ் கொடுக்கலாம், விசிகேவுக்கு நிறைய சீட்ஸ் கொடுக்கலாம், வேற ஏதாவது கட்சி வந்து சேர்ந்தாலும் அவங்க நிறைய சீட்ஸ் கொடுப்பீங்க. ஆனா அதெல்லாம் வின்னிங் சீட்ஸாக மாறாது. இப்போ வின்னிங் சீட்ஸாக மாறணும்னா ஒரு கட்சிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்ஸ் இருக்கணும். அந்த மினிமம் நான் சொல்றேன், மினிமம் ஒரு twenty five thirty percent votes இருக்கணும். அதை தாண்டி சிறிய கட்சிகள் வரும்போது அது இன்னும் கொஞ்சம் கூட ஆட் ஆகி ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் அது மாறும்.
ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு கூட வரும்போது இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமா, எக்ஸ்ட்ரா மாறும். அதுக்கப்புறம் நீங்க சீட்ஸா அதை கன்வெர்ட் பண்ணலாம். எப்ப நீங்க ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்க டச் பண்றீங்களோ அப்ப நிறைய சீட்ஸா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். பெரிய நம்பர்ல சீட்ஸா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். இதை தான் அதிமுகவும் திமுகவும் பண்றாங்க. அவங்களுக்கு கோர் ஓட்டர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க, நல்லா சாலிட் ஓட் பேஸ் இருக்கு. அதை போக சிறிய கட்சிகளும் சேரும்போது அது நிறைய நிறைய சீட்ஸ் அது கன்வெர்ட் ஆகுது. அப்படி இருக்கும்போது சிறிய கட்சிகளுக்கு சீட்ஸ் கிடைக்குது. அவங்களுக்கு தேவை சீட்ஸ் கிடையாது, வின்னிங் சீட்ஸ். ஸோ சிறிய
இப்போ நீங்க சொல்றது ஆர்டி அவர்களும் அதுதான் நிறைய முறை வந்து சொல்றாரு.
ஆமா
அதாவது விஜய் நம்பி யார் போவா, இப்போ அதிமுக திமுக அப்படிங்கிற பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த வின்னிங் சீட் கிடைக்குது. ப்ளஸ் வந்து அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகரும் போது அவங்களுக்கு வந்து அந்த பவர் கிடைக்குது. பவர் இல்லாத ஒரு நபர் கூட எப்படி போவார் அப்படிங்கிற அந்த கூற்றை ஏற்றுக்கிறீங்களா?
சிம்பிள் அதாங்க. இப்போ இப்போ ஒரு கமர்ஷியல் பார்ட்டி டென்ட் அவங்க கண்டினியூஸாக திமுக அதிமுகவோட கூட்டணி வச்சு பழகிட்டாங்கன்னு வச்சுப்போம். அவங்களுக்கு ஒன்று ஃபினான்ஷியலாக சில லாபங்கள் உண்டு, அது உண்மைதான், அது நடக்க தான் செய்யும். ஃபினான்ஷியலாக ஈவன் கம்யூனிஸ்டுகள் கூட ஃபினான்ஷியலாக டிரான்சாக்ஷன் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அவங்களுக்கு அதிகாரமும் கிடைக்குது. இது ரெண்டையும் நீங்கள் ருசிச்சு பழகிட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக நிறையா தேர்தல்கள் இது ரெண்டையுமே நீங்கள் ருசிச்சு பழகிட்டீங்கன்னா அது இல்லாமல் நீங்கள் இருக்க முடியாது. உங்கள் கட்சி அதை ஏற்றுக்காது. இப்போ உங்களுக்கு நீங்க சீட்ஸ் நிறைய வாங்கி பழகிட்டீங்க, பணத்தை வாங்கி பழகிட்டீங்க. இப்போ திடீர்னு நீங்க விஜய் கூட போய் அலையன்ஸ் ஃபார்ம் பண்றீங்கன்னா கட்சியில கூட முக்கியமான தலைவர்கள்லாம் விட்டுட்டு வெளில போயிடுவாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்ப்பாங்க, நான் சீட்ஸ் ஜெயிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, அவங்க சில லாபங்களெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. உங்க கட்சியை இப்போ அதை நம்பி தான் இருக்கும். செகண்டரி லெவல் லீடர்ஸ் வந்து அதை எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால இப்போ மணி ட்ரிவன் பவர் ட்ரிவனாக நீங்கள் போயிட்டீங்கன்னா அதை தூக்கி போட்டு சும்மா போய் நீங்கள் இப்போ விஜயோடையோ seeman அவர்களோடய போய் கூட்டணி வைக்க முடியாது. கூட்டணி வச்சு நீங்கள் ஓட் பர்சன்டேஜ் எல்லாம் ஜெயிக்கலாம், ரைட்டு. ஆனால் சீட்ஸ் வேணும். சீட்ஸ் இருந்தால் தான் உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும். அதனால தான் இப்போ என்டிகேவே பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப கவனமாக இருக்காங்க. ஒன்ஸ் அந்த அதிகாரத்தை ருசிச்சு பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அது உங்களை நிறைய விஷயங்கள் செய்ய வச்சிரும். ஸோ அதனால கூட்டணிலாம் போயிட்டு அதான் சிக்கல். ஒன்ஸ் கூட்டணிக்கெல்லாம் போய் பழகிட்டாங்கன்னா அந்த பெரிய பெரிய கமர்ஷியல் பார்ட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, உங்க கட்சியை கரப்ட் பண்ணிடுவாங்க. கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஆட்களெல்லாம் கரப்ட் பண்ணிடுவாங்க. இந்த விஷயம் வந்து டேஞ்சர். ஸோ அது ஒரு முக்கியமான காரணம் ntk கூட்டணிக்கு போகாமல் இருக்கிறது, அதுவும் ஒரு காரணம். ஸோ அதனால சிறிய கட்சிகள் விஜய் கூட போய் சேர்ந்து பெரிய மெகா அலையன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இல்ல, அதிமுகவை வீழ்த்துவதற்காக அனைத்து கட்சிகளுமே வந்து அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை பேசுவதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
மேபி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரியோ பாஜக பாஜகவோட தேவைக்கு ஏற்ற மாதிரியோ எல்லாரும் சேர்றதெல்லாம் சாத்தியம் கிடையாது. இப்போ திமுகவை வீழ்த்துவதுதான் என்னோட பிரைமரியான எய்ம்னு அதை ரொம்ப குறுகிய ஒரு பார்வையா இருக்கு. அப்புறம் ஓகே, திமுகவை வீழ்த்திட்டீங்க இருபத்தாறுல,
ஏன்னா தேசிய அளவில் இந்தியா அலையன்ஸ்னு ஒன்று கட்டமைச்சாங்க இல்லையா, பாஜகவின் இந்த முறை வீட்டுக்கு அனுப்பிச்சே தரணும், கொள்கையெல்லாம் கடந்து நம்ம ஒவ்வொரு அணியிலும் தரணும்னு இந்தியா முழுக்க எல்லாருமே நின்னாங்க. ஆனா அப்படி இருந்தால் இருநூத்தி நாற்பது தானே அடிச்சாங்க. நாளைக்கு
அதுவும் பாஜக எதிரான ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. இந்தியா அலையன்ஸ்ன்றது ஒரு கொஹிசிவான அலையன்ஸ் கிடையாது.
ஓகே,
உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கணும், ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. எதுவும் இல்லாமல் நான் பாஜகவை மட்டும் வீழ்த்த போறேன், அதான் என்னோட அஜெண்டான்னு சொல்லிட்டு நீங்க எப்படி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண முடியும்? அதான் அது அந்த அலையன்ஸ் வந்து டேக் ஆஃப் ஆகவே மாட்டேங்குது. அந்த அலையன்ஸுக்குள்ளே நிறைய முரண்கள்லாம் இருக்கு. ஸோ அது டேக் ஆஃப் ஆகாது. நீங்க பாஜகவை வீழ்த்தணும்னா வேற ஒரு ஃபேக்டரை வச்சு நீங்க ஹோல்ட் பண்ணி உள்ள கொண்டு வரணும். ரீஜனல் பார்ட்டிஸை மட்டுமே வச்சு நீங்க பண்ண முடியாது. ஒரு நேஷனல் ஃபோர்ஸ் உருவாக்குறதுக்கான வேலைகள்ல ஈடுபடணும். ஓகே, ஆமா ஆமா அது அது வேற ஒரு டிஸ்கஷன், அதை விட்டுருவோம்.
தேசிய அளவில் ஒரு பவர் சென்டர் வரும். ஆமாம்,
இப்ப இதுக்குள்ள வரும். இப்ப திமுகவை வீழ்த்துவது தான் இங்க எல்லாத்தோட பிரைமரி எய்ம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே ரைட்டு, டுவெண்ட்டி சிக்ஸ்ல திமுகவை வீழ்த்திட்டீங்க, அதுக்கப்புறம் தேர்ட்டி ஒன்ல என்ன ஆகும்? தேர்ட்டி ஒன்ல இதே தானே. அப்புறம் அதிமுகவை வீழ்த்துவதற்கு ஒண்ணு சேருவோம்னு சொல்லுவீங்க. இவ்வளவு நாள் அப்படிதான் நடந்துட்டு இருந்திருக்கு. ஒரு தடவை திமுக வீழ்த்துவீங்க, அதுக்கப்புறம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அதிமுக வீழ்த்துவீங்க, அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து திமுக வீழ்த்துவீங்க. இப்படி மாத்தி மாத்தி குட்டிக்காரன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது. தமிழ்நாட்டுல மாற்றமே வராது. மாத்தி மாத்தி நீங்க வந்துகிட்டே இருப்பீங்க. ஒரு ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தேவை என்னன்னா ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுத்துவது. ஸோ அரசியல் மாற்றம் ஏற்படுத்துவதற்கு தேவை ஒரு ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜியை பேஸ் பண்ணி அரசியல் ஒன்று உருவாக்கணும். அதுக்கப்புறம் நீங்க சோசியல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வரணும். அதுக்கு மேபி லேட் ஆகலாம்.
அந்த ப்ராசஸ்ல நீங்க ஈடுபடும் போது மேபி சில நேரங்களில் திமுகவுக்கு கூட அது அட்வான்டேஜஸா மாறலாம். பட் அதெல்லாம் தாண்டி அதுதான் நம்மளோட டார்கெட். ஒரு குறுகிய ஒரு பார்வையில திமுகவை நான் இப்ப வீழ்த்தணும், அதுக்காக நான் எல்லாரும் சேரணும் அப்படின்னா அது அது ரொம்ப பேசிக்கா இருக்கு. அது பாஜகவுக்கு அந்த தேவை இன்னைக்கு இருக்கு. ஏன்னா பாஜகவுக்கு இப்ப நார்த்ல சீட்ஸ்லாம் கம்மியா இருக்கு. யூபியில அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு சீட்ஸ் வின் பண்ணல. டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க எதிர்பார்த்த மாதிரி சீட்ஸ்லாம் ஜெயிக்க முடியல. டுவெண்ட்டி நைன்ல நார்த்ல நிறைய சீட்ஸ் இன்னும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கண்டினியூஸா நிறைய இடத்துல கண்டினியூஸா ஜெயிச்சிருக்காங்க அவங்க. அதை டுவெண்ட்டி நைன்லயும் அதே மாதிரி அவங்க ரிப்பீட் பண்ண முடியாது. அங்க அவங்க உருவாக்குன அந்த சோசியல் அலையன்ஸ்லாம் உடஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால இப்போ சவுத்துல அவங்களுக்கு தேவை இருக்கு. அவங்களுக்கு இப்போ திடீர்னு திமுகவை வீழ்த்தியே தீரணுன்ற தேவை வந்தோடனே தமிழ் மக்கள்லாம் அட்டென்ஷன் வந்து பாஜக மேல நிக்க முடியுமா என்ன? அப்போ டுவெண்ட்டி ஃபோர்லயே அந்த தேவை ஏற்படல. டுவெண்ட்டி ஃபோர்ல அதே மாதிரி வந்திருக்க வேண்டியதானே. எங்களுக்கு திமுகவை வீழ்த்தியே தீரணும், ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணும். அப்போ தனியாக நின்னீங்க. அப்போ உங்க ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி இருந்தது. தனியா நின்னாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டுல ஒரு சீட் வரலாலும் பரவாயில்ல, நார்த்தை வச்சு பேனேஜ் பண்ணிடுவோம் நீங்க கான்பிடண்டா இருந்தீங்க. அப்புறம் நார்த்ல அங்க பேக் ஃபயர் ஆனதுக்கு அப்புறம் இப்போ உங்க ஸ்ட்ராட்டஜி மாறுது.
எல்லாம் சவுத் பக்கம் ஓடியாராங்க.
ஆமா, சவுத் பக்கம் வந்து இப்ப சரி ஒரு இருபது சீட்டா நீங்க எடுத்துடலாம்னு பாக்குறீங்க. ஸோ அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல தமிழ்நாட்டுல.
அதிமுக பாஜகவுக்கு தேர்தலில் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துகிறாரா விஜய்? ஸோ அதன் காரணமாகத்தான் இந்த மாதிரியான ஒரு பாயிண்ட் எல்லாம் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க.
கண்டிப்பா விஜய் அவர்கள்
இல்லை, அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களும் சிலர் வந்து விஜயோடைய வருகை எதிர்பார்ப்பதாக ஒரு தகவல் இருக்கு.
விஜய் அவர்கள் பொலிட்டிக்கலா டேமேஜ் யாருக்கு ஏற்படுத்த போறாருன்னு பார்த்தோம்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான். ஏன்னா விஜய் அவர்களோட அரசியல் திமுக எதிர்ப்பு அரசியலை தான் அவர் கையில் எடுக்கிறார். எப்படி கமல்ஹாசன் அவர்கள் திமுக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்தாரோ, டிவிலலாம் டார்ச் லைட்லாம் விட்டு அடிச்சார்ல, அந்த மாதிரி இவரும் திமுக எதிர்ப்பு அரசியலை தான் இவரும் கையில் எடுக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய்க்கு யார் ஓட் போடுவாங்கன்னா திமுகவை எதிர்க்கக்கூடியவங்க, திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் விஜய்க்கு வாக்களிப்பாங்க. ஸோ அது பேசிக்லி ஏடிஎம்கே பிஜேபியோட ஓட்ஸ் அது. ஸோ இப்போ ஏடிஎம்கே பிஜேபி ஓட்ஸை தான் விஜய் அவர்கள் உடைக்க போறார். ஸோ அதை உடைக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் விஜய் எப்படியாவது உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்ற முயற்சிகள்ல அதிமுக ஈடுபடுறாங்க. ஸோ அதிமுக விஜய் உள்ள கொண்டு வரதுக்கு ஈடு முயற்சி பண்றாங்கனாலே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விஜயால டேமேஜ் அதிமுகவுக்கு தான். திமுக அந்த முயற்சிகள்லாம் எடுக்கலல்ல, அவங்களுக்கு தெரியும் நமக்கு நல்லது விஜயால, விஜய் அங்க உள்ள இருந்து அரசியல் பண்றது நமக்கு நல்லதுன்னு தெரியும். அதனாலதான் திமுக ஒண்ணும் பண்ணாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பட் பிஜேபியும் அதிமுகவும் விஜயை உள்ள கொண்டு வரணும்னு ஏன் யோசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த தேவை இருக்கு. விஜய் அவங்க ஓட்ஸை தான் ஸ்பிளிட் பண்ண போறாரு. அதனால டெஃபினட்டா விஜய் வந்து இந்த தடவை ஒரு டிஸ் டிஸ்ட்ரப்டிவ் ஃபோர்ஸா இருக்க போறாரு. அவர் தனியா நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். தனியா நிற்கும் போது டெஃபினட்டா அவர் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பெரிய ஒரு டேமேஜை ஏற்படுத்துவார். இப்ப கேள்வி என்னன்னா, ஒரு சில சீமானும் அதே டேமேஜ் ஏற்படுத்துவார், இன்னொரு சைட்ல விஜயும் அந்த டேமேஜ் ஏற்படுத்த போறார். இவங்க ஏற்படுத்தக்கூடிய அந்த பாதிப்புகளை தாண்டி அதிமுக பாஜகவால திமுகவை வீழ்த்த முடியுமா அப்படின்றதுதான் முக்கியமான ஒரு கேள்வி. நார்மலான கண்டிஷன்ஸ்ல திமுகவை ரொம்ப ஈஸியா அதிமுக வீழ்த்திடுவாங்க. பட் இப்ப சூழல் கொஞ்சம் மாறிடுச்சு. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றதுக்கு ரெண்டு பெரிய ஃபோர்ஸஸ் இருக்காங்க, அதிமுகவும் tvk வும். ஸோ அந்த சூழல் இப்ப இப்ப சூழல் இங்க மாறினால இப்ப இந்த கேள்விலாம் வருது, திமுகவை வீழ்த்த முடியுமா அதிமுகவாலன்லாம். ஸோ இப்ப டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல சீமானுக்கு ஒரு பர்சன்ட் ஓட்டு தான், அப்ப விஜய் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்துன்னு வச்சுக்கோங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அதே சூழல் இருந்து வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியா திமுகவை வீழ்த்திருப்பாங்க. ஸோ இன்னைக்கு அதிமுகவுக்கு இப்போ ஒரு பெரிய சிக்கலான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து கொண்டு கொஞ்சம் நன்றி சார்.
நன்றி.